ஒருமுறை துர்வாச முனிவர் குந்தி போசர் அரண்மனைக்கு வந்தார். முனிவர் வரவால் குந்தி தன் முழு நேரத்தையும் அவருக்கு பணிவிடை செய்வதில் ஈடுபடுத்தினாள். மனம் மகிழ்ந்த துர்வாசர் தபோவனத்திற்கு திரும்பிச் செல்லும் முன் அவளுக்கு ஒரு வரத்தை அளித்துவிட்டு சென்றார். உனக்கு விருப்பமான எந்த தேவர்களை நினைத்துக் கொண்டு இந்த மந்திரத்தை கூறினாலும் அவர்கள் உன்னை அடைந்து தங்கள் அருள் வலிமையால் அழகும் ஆற்றலுமிக்க ஓரோர் புதல்வனை உனக்கு அளித்துவிட்டு செல்வார்கள் என்பதுதான் துர்வாசர் கூறிச் சென்ற வரம். துர்வாசர் கூறிச் சென்ற மந்திரத்தை சோதித்துப் பார்க்க நினைத்த குந்தி கதிரவன் பெயரை கூறி அழைத்தாள். கதிரவன் அவள் முன்பே தோன்றினான். குந்தி அஞ்சி நடுங்கியவளாய் விலகி ஒதுங்கினாள். பெண்ணே, நீ பயப்பட வேண்டாம். என்னைக் காட்டிலும் தலை சிறந்த மைந்தன் ஒருவனை நீ அடைவாய். நான் மீண்டும் உனக்கு கன்னித்தன்மையை அளித்துவிட்டு போவேன் என்றான். குந்திக்கு நன் நிமித்தத்தின் அறிகுறியாக இடக்கண்கள் துடித்தன. அவள் கதிரவனை நோக்கி புன்முறுவலோடு தலையசைத்தாள். குந்தியின் வயிற்றில் கர்ணன் பிறந்தான்.